அனைவருக்கும் வணக்கம். நான் உங்- உங்கள் மக்கள் மாணவன் டாக்டர் நிர்மல்குமார், வடசென்னை ராயபுர தொகுதியிலிருந்து பேசுறேன். அஹ் இன்றைய கருத்தரங்கில் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அஹ் எப்பொழுதுமே பேசுகின்ற இந்த வார்த்தை, கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாம் இன்று ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது ஆஹ் இந்த வார்த்தையை வந்து பேசுகிறார். ஆஹ் ஏனென்றால் இவரே அதே நிலைமைதான் அவர் வந்து அஹ் வந்திருக்கிறார். ஏனென்றால் கடந்த ஒரு நான்கு வருடத்துக்கு முன் ஆஹ் முன்பு பார்த்தீங்கன்னா, ஆள் இல்லா காட்டுல நான் தாண்டா ராஜா அந்த நினைப்பில் டி ஏடிஎம்கேல புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இல்லாத சூழ்நிலையும், ஆஹ் கலைஞர் அவர்கள், ஆஹ் கருணாநிதி இல்லாத சூழ்நிலையும், காட்டுக்கே ராஜா ஆஹ் யாரும் இல்லாத சூழ்நிலை இவர் வந்தவர் தான் அப்படின்னு பார்த்தா, ஏனென்றால் மக்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஆட்சி செய்ய புரிய வரும் வேண்டும் என்பது நிறைய சூழ்நிலை அப்பொழுது இருந்தது. ஆஹ் ஒரு நான்கு வருடம் முன்பு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எடப்பாடி அவர்களா ஓபிஎஸ் அவர் அவர்களுக்கு உண்டான மோதல்கள், ஆஹ் அவர்கள் அதிமுகவில் நடைபெற்ற சூழ்நிலை வந்து மிக மோசமாக நிலைமை ஆஹ் அப்பொழுது இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎம்கேல பார்த்தீங்கன்னா பல ஊழல்கள் நிறைந்த ஒரு விஷயமாக ஆஹ் இருந்தது. அப்பொழுது வார்த்தை தான் வந்து அப்பொழுது அவர் இருந்தார். எந்த ஒரு மக்களிடமும் எந்த ஒரு பேச்சும் இல்லாமல், எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் ஒரு பொம்மை போன்று இருந்த சூழ்நிலையில் அவள் பிடிக்கப்பட்ட ஆட்சி நிலைமை தான் இது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து அவருக்கு தான் வந்து மிகவும் பொ- பொருத்தமாக இ- இருக்கும். ஏனென்றால் மக்கள் அப்பொழுது யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற சூழ்நிலை வந்து தெரியாத பட்சத்தில் ஆஹ் ரொம்ப குழப்பத்தில், சரி இவர் வந்தால் நல்லா செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையில் அஹ், போடப்பட்ட ஓட்டு அது. ஆஹ் நாளைடைய நாளடைவில் பார்த்தீங்கன்னா அவர் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து ஆஹ் ஓ- ஓரளவு நிறைவேற்றப்பட்டது, ஓரளவு நிறைவேறாத சூழ்நிலையும் இருந்தது. ஆஹ் அப்படி பார்த்தீங்கன்னா மக்களிடமும் வந்து அந்த அளவுக்கு பெரிய மாற்றமும் அவரிடம் இல்லை, ஆஹ் ஸ்டாலின் அவர்களுக்கும். அதன் பிறகு மிக ஒரு
அவர்கள் ஆட்சி ஆ- ஆட்சி வந்த பிறகே பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தவர்களே இந்த ஆட்சி பிடிக்கின்ற நிலைமை தான் இந்த இரு அஹ், அமைச்சர்களும் இருக்கிறது. ஆனால் இக்காலகட்டத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மக்களிடம் நாம் கேட்கும் பொழுது யார் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு வர வேண்டும் என்றால் நம்ம தளபதி பேரை தான் சொல்கிறார்கள், நம் விஜய் அண்ணா பேரை தான் நம்ம எல்லா மக்களும் நம்ம சொல்கிறார். ஏனென்றால் இப்ப மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும் என்ற ஒரு சூழ்நிலையை வந்து கரெக்டா யோசிச்சு வச்சிருக்காங்க. யார் இந்த வாட்டி ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பது மிக தெளிவாக மக்கள் இருக்கிறார்கள். இப்பொழுதுக்கு தெரியும். ஆஹ் ஏனென்றால் ம- விஜய் மக்கள் இயக்கம் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சமூக சேவை சேர்ந்து மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று நல்ல சேவை செய்த தொண்டர்கள் அதுல இருந்தாங்க. அந்த தொண்டர்கள் தான் இன்னைக்கு வந்து கட்சியின் தொண்டர்களாக உருவெடுத்து மக்களின் நேரடியாக வந்து.